Hello friends, Dhanam upcoming எபிசோடுக்காக செம இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி ரெண்டு டு ஏழு ஜூன் போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, Dhanam நிலா பாப்பாவை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக இப்போ சத்யாவோட வீட்டுக்கு, அதாவது கதிர் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்கூலுக்கு பாப்பாவை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேம்மா அப்படின்னு சொன்னதுமே, இருமா நான் போய் பாப்பாவை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் கூப்பிட போகிறாங்க. இப்போ சத்யா கதிர் வந்து நிலா பாப்பா கிட்ட நம்ம ஸ்கூலுக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ கிளம்பி எல்லாம் வெளியில் வராங்க. இப்போ அவங்க அம்மா இருக்காங்கல்ல, அதாவது அவங்க பாட்டி இருக்காங்கல்ல, கதிரோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துக்கிட்டு பார்த்தோம்னா இதுதான் நிலா என்னோட பேத்திமா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை வந்து தனத்துக்கிட்டே அறிமுகம் செய்கிறாங்க. இப்போ தனத்துக்கு தனத்தை வந்து நிலா பாப்பா வந்து கதிருக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அந்த கண்ணை பார்த்ததுமே தனத்துக்கு வந்து ஏதோ பண்ணுது அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளார அப்படின்னு நினைக்கிறாங்க. எமோஷனல் ஆயிடுறாங்க. நமக்கெல்லாம் தெரியும் மூர்த்தியோட கண்ணு தான் இப்போ நிலா பாப்பாவுக்கு இருக்குது. அதனால செம்ம எமோஷனலாக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க. ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு மசாலா கலவை அப்படி ஒரு மாதிரி நார்மலாக போனாலும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இதுக்குள்ளார இருக்குது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் நல்லாவே தெரியும். அதனால் ஆதரவு கொடுங்க, நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தடுத்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் வரும், அப்போ நம்ம என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். இந்த புது சேனலுக்கு வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி எனக்கு ஆதரவு கொடுங்க. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.